வணக்கம். Lanka four ஊடகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, இருபத்தைந்து பேர் காயம், அதிகாலையில் சம்பவம். வட்டுக்கோட்டையில் மோதல், களமிறக்கப்பட்ட விசேட அதிரடிப்படையினர். மிதிவடி அகற்றும் இடத்திலிருந்து மனித எச்சங்கள் மீட்பு, தமிழர் பகுதியில் தொடரும் அவலம். போலி கடவுச்சீட்டுடன் ஐரோப்பா செல்ல முயன்ற ஈரானிய பிரஜை கைது. அழகு நிலையத்தில் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்ட பெண்கள். செம்மணி மனித புதைக்குழியில் மீண்டும் இன்று முதல் அகழ்வு. இனி விரிவான செய்திகள். கேகாலை கலிகமுவ பகுதியில் இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருபத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர். தனியார் பேருந்தொன்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வெரகொடவிலிருந்து கேகாலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் கேகாலையிலிருந்து ரத்தினபுரி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக கேகாலை மற்றும் வரக்காப்புல மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வட்டுக்கோட்டை மூலாய் பகுதியில் இடம்பெற்ற குழு மோதலை தொடர்ந்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். வட்டுக்கோட்டை மூலாய் பகுதியில் நேற்றைய தினம் தனிநபர்களிடையே தாக்குதல் இடம்பெற்றது. தாக்குதல் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டது. முறைப்பாடு வழங்கப்பட்ட பின்னர் இன்று இரண்டு தனிநபர்களது ஊரவர்களும் இணைந்து தாக்குதலில் ஈடுபட்டனர். இதன்போது மோட்டார் சைக்கிள் தீ வைத்து எரிக்கப்பட்டதுடன் ஒரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த வட்டுக்கோட்டை போலீசார் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்த போது போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். இதனையடுத்து ஒரே குழுவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். மூலாயில் இடம்பெற்ற குழு மோதல் மீண்டும் இடம்பெறலாம் என்பதால் அங்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் பாதுகாப்புக்காக பலப்படுத்தப்பட்டுள்ளனர். தனிநபர்களின் மோதல் வலுப்பெற இரண்டு ஊரார்களிடையே இடம்பெற்ற தாக்குதலால் அச்சத்தில் இருந்த மக்கள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் திடீரென களமிறக்கப்பட்டதால் பதற்றத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை சம்பூர் கடற்கரை பகுதியில் மிதிவெடி அகற்றும் இடத்திலிருந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக சம்பூர் போலீசார் தெரிவித்தனர். சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்டிய கடற்கரை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் திகதியிலிருந்து மெக் நிறுவனத்தினால் மிதிவெடி அகற்றும் பணி முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று மூன்றாவது நாளாக இந்த பணி முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மனித மண்டையோடு ஒன்றும் கால் எலும்பு துண்டுகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து மெக் நிறுவனத்தால் சம்பூர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து மிதிவெடி அகற்றும் பணி தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியை அண்மித்த பகுதியில் அகழ்வு பணி மேற்கொண்ட போதே மனித எச்சங்கள் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போலியான பிரித்தானிய கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஜப்பான் மற்றும் துருக்கி வழியாக ஐரோப்பாவுக்கு செல்ல முயன்ற ஈரானிய நபரொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளின் கவனத்திற்கு வந்த சந்தேக நபர் சரிபார்ப்பில் கடவுச்சீட்டு போலியானது என்பதும் அவரது பயண திட்டம் சட்டவிரோதமானது என்பதும் உறுதியானது. இதனையடுத்து அவர் விமான நிலைய குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார். இதுவரை நடைபெற்ற விசாரணைகள் தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சந்தேகத்திற்குரிய ஈரானிய நாட்டவர் கடந்த பத்தொன்பதாம் திகதி இரவு எட்டு மணியளவில் ஜப்பானில் உள்ள நரிட்டா விமான நிலையம் நோக்கி புறப்படுவதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தார். அவர் வழங்கிய பிரித்தானிய கடவுச்சீட்டில் சந்தேகம் ஏற்பட்டதை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் அது போலியானது என்பது தெரிய வந்தது. சந்தேக நபரின் பொருட்களை சோதனைக்கு உட்படுத்திய போது அவரது உண்மையான ஈரானிய கடவுச்சீட்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட ஈரானிய நாட்டவர் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விமான நிலைய பிரிவு தெரிவித்துள்ளது. கண்டியில் உள்ள அழகு நிலையம் ஒன்றில் ஏழு பெண்கள் மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி பேராதனிய சாலையில் உள்ள ஒரு அழகு நிலையத்திற்குள் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த அழகு நிலையத்தில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏர் கண்டிஷனர் இயங்கிக் கொண்டிருந்த போது ஊழியர்கள் ஒரு மூடிய இடத்தில் ஜெனரேட்டரை இயக்க வேண்டியிருந்தது. ஜெனரேட்டர் இயக்கியதை அடுத்து அழகு நிலையத்திற்குள் இருந்த பெண்கள் திடீரென மயங்கி விழுந்துள்ளனர். ஜெனரேட்டரில் இருந்து வந்த நச்சுப்புகை காரணமாகவே குறித்த பெண்கள் சுய நினைவை இழந்து மயங்கி இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மயங்கி விழுந்த ஏழு பெண்களும் சிகிச்சைக்காக கண்டி தேசிய மருத்துவமனையிலும் தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இடைநிறுத்தப்பட்ட யாழ் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீள ஆரம்பமாக உள்ளன. செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளின் போது மனித என்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய கடந்த மே மாதம் பதினைந்தாம் திகதி முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின.
அந்த பகுதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மே மாதம் பதினேழாம் திகதி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் ஜூன் மாதம் இரண்டாம் திகதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பமாகி ஜூன் மாதம் ஏழாம் திகதியோடு முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவுக்கு வந்தன. மொத்தமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைக்குழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணியில் பத்தொன்பது எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை நாற்பத்தைந்து நாட்கள் மேற்கொள்வது எனவும் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை சிறிய இடைநிறுத்தல்களுடன் அகழ்வு பணிகளை மேற்கொள்வது எனவும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டது. அதன் பிரகாரம் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டம் முதல் பதினைந்து நாட்களுக்கான அகழ்வு பணிகள் கடந்த ஜூன் மாதம் இருபத்தாறாம் திகதி தொடக்கம் ஜூலை மாதம் பத்தாம் திகதி வரை என பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றன. முதலாம் கட்ட அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் பதினைந்து நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு என மொத்தமாக இருபத்தி நான்கு நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைக்குழி அகழ்விலிருந்து இதுவரை அறுபத்தைந்து எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.